ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடே வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, ஆரோக்கியமாய், ஆனந்தமாய், எல்லாவற்றுக்கும் மேலாய் மன ரம்யமாய் இருப்பீர்களாக. இந்த வியாழக்கிழமை காலையில் தேவ பிரசன்னம் உங்களை ஆட்கொள்வதாக. காலையிலிருந்தே தேவ பிரசன்னத்தில் நீங்கள் நடக்க, உங்கள் காரியங்களை செய்ய கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. இன்று மாலை சபையில் ஏழு மணிக்கு சகோதரர்களின் ஜெபம் இருக்கிறது. வர முடிந்தவர்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். நம்முடைய எண்ணிக்கை பதினான்கு பதினைந்து என்றே இருக்கிறது. முந்தைய காலங்களில் நிறைய இருந்தது. குறைந்தபட்சம் இந்த வாரத்தில் இருபதாகிலும் வந்தால் நல்லது. அதற்கு பிறகு தொடர்ந்து முன்னேற கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இன்று காலை எபிரேயருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரத்தின் முதலாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள், அதாவது பதினோராம் அதிகாரத்தில் விசுவாச வீரர்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறது. ஒரு பெரிய லிஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிருபத்தை எழுதின அந்த நாட்கள் முதல் இந்த நாள் வரைக்கும் நமக்கு முன்னாய் திரளான சாட்சிகள் இருக்கின்றன. எப்படி விசுவாசத்தில் ஓடினார்கள், அந்த விசுவாசத்தில் ஓடின ஓட்டத்தில் அவர்கள் எப்படி தேவனால் பாதுகாக்கப்பட்டார்கள், பராமரிக்கப்பட்டார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இப்படி பெரிய மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். பாரத்தை நீங்களே சுமக்காதபடி பாரத்தை கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள். அதோடு மாத்திரமல்ல, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு பாரத்தை அவர் மேல் வைத்து விடுங்கள். சுற்றி நெருங்கி நிற்கிற பாவம், நிறைய பாவம் நம்மை சுற்றி நெருங்கி இருக்கிறதை நாம் தினசரி கண்ணால் காணக்கூடும், காதால் கேட்கக்கூடும், ஒரு ஒரு சிலர் அந்த வழியில் நடக்கவும் கூடும். அவைகளை தள்ளிவிட்டு இந்த ரெண்டு காரியத்தை செய்த பிற்பாடு அடுத்ததாக விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாக இயேசுவை நோக்கி, அல்லேலூயா.
அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இயேசுவை நோக்கி, ஒரு மனுஷனை நோக்கி அல்ல, ஒரு ஸ்தாபனத்தை நோக்கி அல்ல, ஒரு போதகரை நோக்கி அல்ல, இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடும். அப்படியானால் நமக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு ஓட்டம் நியமிக்கப்படும். You got a journey, you got a race. ஒரு ஓட்டம், நியமிக்கப்பட்ட ஓட்டம். அந்த ஓட்டத்தை ஓட மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் it's already appointed. நியமிக்கப்பட்ட ஓட்டம். வேதத்தில் இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கிறோம், நாம் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் தேவனால் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நமக்கு நியமிக்கப்பட்ட ஒரு ஓட்டம் இருக்கிறது. அந்த நியமிக்கப்பட்ட ஓட்டத்தை தள்ளவோ தவறவோ விட முடியாது, ஓடித்தான் ஆகணும். ஆனால் அது ஓடும்போது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், நம்முடைய விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய இயேசுவை நோக்கி ஓடக்கடவோம். அப்படி செய்தால் மூணாம் வசனத்தில் சொல்லியிருக்கு, நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இப்படிப்பட்ட விபரீதங்களை சகித்த அவரை நினைத்துக் கொள்ளுங்கள். இயேசுவை நோக்கி ஓடணும்னு சொல்லும்போது அவர் எப்படிப்பட்ட பாடுகளை சகித்தார், எப்படிப்பட்ட விபரீதங்களை சகித்தார். ஆனால் இன்றைக்கும் அவர் ஜெயக்கிறிஸ்துவாய் நமக்கு முன்னால் இருக்கிறார். அவரை நோக்கி ஓட கர்த்தர் நமக்கு இந்த நாளிலே ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களுக்கு முன்பாக திரளான சாட்சிகளை நீர் வைத்திருக்கிறீர். அவைகளெல்லாம் எங்களை தைரியம் ஊட்டுகிறவைகள். அவைகள் எல்லாவற்றுக்கும் மேலாய் எங்களுக்கு முன்னதாக சென்றதான இயேசுநாதரை குறித்து நாங்கள் வாசிக்கும் போது இப்படிப்பட்ட விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ள சொல்லியிருக்கிறீர். அதை நாங்கள் செய்து எங்கள் ஓட்டத்தில் தைரியமாய் ஓட, விசுவாசத்தோட ஓட, ஜெயத்தோடு ஓட எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். அப்படி செய்ததற்காக உமக்கு நன்றி சுவாமி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நீங்க நியமிக்கப்பட்ட ஓட்டம், பொறுமையோடு ஓடத்தக்கதான ஓட்டம், இயேசுவையே நோக்கி ஓடத்தக்கதான ஓட்டம். இதை செய்ய நமக்கு கர்த்தர் கிருபை தருவாராக. God bless you abundantly. This God bless you abundantly this Thursday again and again and again and again. Amen.